காவியம் பாடவா காதலே.
பா, எதுப்பா அவசரமா வர சொன்னீங்க? எதுவும் பிரச்சனையா?
ஆமாடா, பிரச்சனை தான். உங்களுக்கு சொந்த அத்தையோட வாழ்க்கை சரியில்லையா, அத்தை பிள்ளை வாழ்க்கை சரியில்லைங்கிற நினப்பில்ல. நீங்க உண்டு உங்க வேற உண்டுன்னு இருக்கிய. பொண்டாட்டி வழி குடும்பம் தான் முக்கியம்னு அங்க ஓடிடுறீங்க. சொந்த குடும்பத்தை யாருல பாப்பா? என் தங்கச்சிக்கு என்ன ஆம்பளை பையனா இருக்கானுவலா? எல்லாத்தையும் அவனுவ பாத்துக்கிடுவானுவான்னு நம்ம சும்மா இருக்கிறதுக்கு? நீங்க தானே அவளுக்கும் பிள்ளை மாதிரி. எல்லாத்துக்கும் நீங்க தானே முன்னாடி போய் நிக்கணும். இப்படி நான் ஒண்ணு என் வேலை ஒண்ணுன்னு இருந்தா என் தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளையும் யாருல பாப்பா?
எப்பா இப்ப என்னப்பா பிரச்சனை? எதுக்கு இப்ப எங்களை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கிய? அவியவிய வாழ்க்கையை அவியவிய அளவுக்கு எடுத்துக்கிட்டியாவ, நாங்க என்ன செய்ய முடியும்?
ஆனந்து முன்னாடிலாம் என் முன்னாடி வாயே திறக்க மாட்டா. அப்பா எது சொன்னாலும் ஆன்னு தலையாட்டிட்டு போயிட்டே இருப்பா. இப்ப என்னல ஏத்து பேசியா? கல்யாணம் ஆனவொடனே திமிரு வந்துட்டோம்.
ஆனந்தப்பா, என்ன பேச்சு இதெல்லாம்? நம்ம பிள்ளை எப்படின்னு உங்களுக்கு தெரியாதாங்க? சின்ன பையல அவனோட போட்டி போடுறீங்களே எதுக்கு?
இவ்வளவு சின்ன பையன்களா தோளுக்கு மேல வளர்ந்து தலைக்கு மேலேயும் வளர்ந்தாச்சு. என்ன ஒரு பொறுப்புங்கிறது இல்ல. ரெண்டு ஆம்பளை பையன் மேல பெத்தாச்சு, காலரை தூக்கி விட்டுட்டு நடக்கலாம்னு நான் நினைச்சேன். ஆனா இவனுவ ஒண்ணுல கூறு இல்லாமல இருக்கானுவ. கட்டிட்டு வேணா வெட்டிட்டு வராண்டாமா, ஏன் எதுக்குன்னு எப்படி கேள்வி கேட்டுட்டு நிக்கானுவ பாரு.
எப்பா என்னப்பா பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? என் தங்கச்சி வாழ்க்கைய தங்கச்சி பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆகி போச்சேன்னு கொதிச்சு போயிருக்கேல. இந்நேரத்துக்கு அவனை சங்கல மிதிச்சு தூக்கிட்டு வந்திருக்காண்டாமா நீங்க?
இப்ப யாரப்பா தூக்கிட்டு வர சொல்றிய?
கேட்காம பத்தி அவன் மகன் கேனத்தனமான கேள்வி. இதுக்குதான் சொன்னேன் ஒரு கூறுபாடு இல்லைன்னு.
நீங்க ஒழுங்கா என்னன்னு சொன்னாதானே அவனுக்கு புரியும். திடீர்னு கூப்பிட்டு வச்சு தங்கச்சி வாசத்துல கொந்தளிச்சிட்டு கிடந்தா அவனுக்கு என்னங்க புரியும்?
அப்ப நான் பேசுறது உனக்கு கொந்தளிச்சுட்டு கிடக்க மாதிரி இருக்கும். நானே இப்படி நடந்துட்டேன்னு வேதனையில பேசிட்டு இருக்கேன்.
பா என்னப்பா பிரச்சனை? என்ன நடந்துச்சு தெளிவா சொல்லுங்க.
இல்ல, என் தங்கச்சி புருஷன் என் தங்கச்சியை தேடி வரவே இல்லை, அதோட போயிட்டான். ரெண்டாவது கல்யாணம் முடிச்சவதான் முக்கியமா போச்சு அவனுக்கு. இப்படியே விட்டா என் தங்கச்சி தனி மரமாயிருவாள. அவளுக்கு வேற யாரு இருக்கா இந்த உலகத்துல? நம்ம தான் அவளுக்காக நியாயம் கேட்கணும். இப்பவே கிளம்பி போய் அவன் எங்க இருந்தாலும் சரி தூக்கிட்டு வாங்கல.
எப்பா ஒரு போன் அடிச்சு கூப்பிட்டாலே மாமா வந்துருவாவ. எதுக்கு இப்ப அவங்கள போய் தூக்கிட்டு வர சொல்றிய?
ஆமா, போன் அடிச்சு கூப்பிட்ட உடனே வந்துருவான். அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாது, எனக்கு நல்லா தெரியும். இப்ப போன் அடிச்சா எந்த ஆளையாவது எஸ்கேப் ஆகி ஓடிடுவான். அதனால நேரடியா போய் அவனை தூக்கிட்டு வாங்க.
வரமாட்டேன்னு சொல்லுவான், விட்டுறாதங்க. இப்பவே அவன் இங்க வந்தாகணும். அவன் என் தங்கச்சி கூட தான் வாழணும். இல்ல அவனை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சீக்கிரமா போய் அவனை தூக்கிட்டு வாங்க. வரமாட்டேன்னு சொன்னானா அடிச்சு அது இழுத்துட்டு வாங்க. என்ன ஆனாலும் சரி, அவன் இனி என் தங்கச்சி கூட தான் வாழணும். போகல.
ம் சரிப்பா. ஏங்க உங்க அப்பா உங்களை ரவடி பார்க்குற வேலையை பார்க்க சொல்லியோ நீங்க சரிப்பா சொரிப்பாங்கிறீங்களே எதுக்கு? நீங்க அங்கெல்லாம் போக வேண்டாம், நீங்க சும்மா இருங்க, அவரே வருவாரு.
அகிலாண்டோ, என்ன இதெல்லாம்?
ஏய் கோமதி, வாய வச்சிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
ஏத்தே மாமா சரி சரியில்லை தே, என் புருஷனை வேற இதுல இழுத்து முடியாவ.
ஆமா, உங்க மாமா பக்கத்து நாட்டுல போய் ரெண்டு பேரும் போர் புரிஞ்சிட்டு வர சொல்லியாவ. நீ அப்படியே ரொம்ப பயந்துட்ட. கோமதி, அவனுவ அவன் மாமா தான் கூட போறானுவ. நீ ரொம்ப நாடகம் போடாம நில்லு. ஆனந்தி, மாணிக்கம், சீக்கிரம் போய் மாமா கூட்டிட்டு வாங்க போங்க.
ஆ சரிம்மா.
ஆனந்தப்பா, அதான் அவனுவ கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கானுவல்ல. அவர் வந்த பிறகு நீங்க கோவப்படாம கொஞ்சம் சுமூகமா பேசுங்க. இப்படி கோவப்பட்டுட்டு இருந்தா அவர் இங்க இருக்க மாட்டாரு, ஓடதான் பாப்பாரு. அமைதியா பேசி அவருக்கு புரிய வைங்க.
அவங்கிட்ட எல்லாம் அமைதியா பேசி ஒன்னும் நடக்க போறது இல்ல. இத்தனை வருஷம் என் தங்கச்சி கூட வாழ்ந்தவன் நேத்து ஒருத்தி வரதுக்குள்ள என் தங்கச்சியை விட்டுட்டு போயிட்டான். என்ன ஏதுன்னு நான் ஒரு அண்ணனா கேட்காண்டாமோ?
கேளுங்க, அதை கொஞ்சம் அமைதியா கேளுங்க. சும்மா எல்லா விஷயத்துக்கும் இப்படி எடுத்த கவுத்தோன்னு நின்னீங்கன்னா சரி வராது. அவர் உங்க தங்கச்சி கூட நல்லபடியா வாழணும்ல. அதனால முதல்ல பொறுமையா எடுத்து சொல்லுங்க. அவர் கேட்கலன்னா வேணா, பிறகு எதா இருந்தாலும் யோசிப்போம்.
இனி அவன்கிட்ட என்னால பொறுமையால பேச முடியாது. வாழ்ந்தா அவன் என் தங்கச்சி கூட வாழணும், இல்லையா அவன் காலம் முழுக்க ஜெயில இருக்கணும். இதுதான் என் மனசுல இருக்குது.
ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு நிப்பாவே. என்னதான் எடுத்து சொன்னாலும் மாற மாட்டாவே. எப்படியோ போட்டா அவிய இஷ்டம்.
என்ன அமைதியா அந்த குடும்பம் என்னமோ கடல்ல அலை அடிச்ச மாதிரி மாறுதேன்னு. சரியில்லையே, என் புருஷனை வேற பிடிச்சி அனுப்பி விட்டுருக்காவே. என் புருஷன் ஒத்தையில எத்தனை பேரை சமாளிப்பாரு? அந்த கிழக்காம்பட்டி வீட்டில் வேற நிறைய பேர் இருக்காவ. பெரிய சண்டையாயிட்டுனா என்ன பண்றது? ச்சே, நம்மளும் போயிருக்கலாமோ? ஒத்தையில அனுப்புனா தப்பா போச்சே. வர வேலை அவருக்கும் தேவைதான். ரெண்டு அடி வாங்கிட்டு வந்தாதான் அவருக்கும் புத்தி வரும். அப்பதான் ஆளுக்கு முன்னாடி கிளம்பி எங்கேயும் போக மாட்டாரு.
பிரியங்கா, சாவி எடுத்து பூட்ட தரமா? ம் ஓகே மம்மி.
யாருமா நீங்க? எதுக்காக இந்த வீட்டு முன்னாடி நிக்கிறீங்க?
இது என் வீடு. என் வீட்டு முன்னாடி நான் நின்னுட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன?
என்னது, இது உங்க வீடா? இல்லை இல்லை, இது என் வீடுமா.
என்னது உங்க வீடா? என்ன ஏமாத்தலான்னு வந்திருக்கீங்களோ? ஏற்கனவே நான் பயங்கரமான கோபத்துல இருக்கேன். தேவையில்லாம இங்க வந்து நின்னுட்டு நீ டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதங்க. போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. இது எங்க வீடு. நான் கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்தே இந்த வீட்டுல தான் இருக்கேன். தூர போங்க.
நீங்க கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து இருந்திருக்கலாமா? ஆனா இப்போ இது என் வீடு. நான் தான் இப்போ இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்.
என்னது வீட்டுக்கு சொந்தக்காரரா?
ஆமா, நான் தான் சொந்தக்காரன்.
வீட்டுக்கு சொந்தக்காரங்க எதுக்கு வெளியே நின்னுட்டு இருக்கீங்க? வீட்டுக்குள்ள போய் இருக்க வேண்டியதானே? என்ன எங்களை ஏமாத்தி எதுவும் பணம் புடுங்கலான்னு பாக்குறீங்களோ? மரியாதையா போயிருங்க, இல்லைன்னா போலீஸ கூப்பிடுவேன்.
நீங்க யார வேணாலும் கூப்பிடுங்கம்மா. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரரு இந்த வீட்டை என் பேருக்கு எழுதி கொடுத்துட்டாரு. இப்போ இது என் வீடு. இந்த வீட்டை வாங்குறதுக்கு நான் நிறைய பணம் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து இங்க நின்னுட்டு என் வீடுன்னு சொன்னா என்னம்மா அர்த்தம்? உண்மையா இது இப்போ என் வீடு.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்த வீட்டுக்கு சொந்தக்கார குருசாமி இருக்காருல்ல, அதாம்மா குருவாம்பட்டி குருசாமி.
ஆமா, என் புருஷன்தான்.
அவர் தான் இந்த வீட்டை என் பேருக்கு எழுதி தந்தாரு. இதுக்கு நான் அவருக்கு நிறைய அமௌண்ட் கொடுத்துருக்கேன்.
என்னது, இந்த வீட்டை உங்களுக்கு எழுதி தந்துட்டாரா?
ஆமாமா, ஆபீஸ்க்கு வந்தீங்கன்னா பத்திரத்தை காட்டுவேன். இந்த வீடு இப்போ என் பேர்ல தான் இருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சுமா.
இல்ல, இது எங்க வீடு.
அது முன்னாடி உங்க வீடா இருந்திருக்கலாம். இப்போ இது என் வீடு. நான் இந்த வீட்டை ஏலத்துல விட போறேம்மா. அதனாலதான் குடி வராம இந்த வீட்டை பூட்டி வச்சிருக்கேன். திடீர்னு வீட்டு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து நின்ன உடனே என்ன பிரச்சனைன்னு பார்க்க தான் வந்தேன்.
நீங்க என்ன சொல்றீங்க? எதுவுமே எனக்கு புரியல.
அம்மா, குருவாம்பட்டி குருசாமி இருக்காருல்ல, அவரு இந்த வீட்டை என் பேருக்கு எழுதி தந்துட்டாரு. இதுக்கு அவருக்கு நிறைய நான் பணம் கொடுத்துருக்கேன்.
அப்படிலாம் இருக்காது.
நம்ப முடியலன்னா அவர்கிட்டயே கேளுங்க. இல்லைன்னா ஆபீஸ்க்கு வந்து பத்திரத்தை பாருங்கம்மா. தேவையில்லாம பிரச்சனை பண்ணாம கிளம்பி போயிருங்க.
மம்மி, டாடி நம்மள ஏமாத்திருக்காங்க மம்மி. ஆமா பிரியங்கா, இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்த வீட்டை எப்படி வித்திருக்காரு அந்த மனுஷன். எதுக்கு இப்படி பண்ணாருன்னு தெரியலையே.
மம்மி, உங்க மேல இருந்த கோவத்துல டாடி வீட்டை வித்துட்டாங்களோ தெரியலையேம்மா. இந்த ஆள் சொல்றதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியால இருக்கு. இனி நம்மளுக்கு வீடு இல்ல, நம்ம எங்க போவோம்? உன்னையும் புருஷ வீட்டுல சேர்க்க மாட்டேங்க அவ. உங்க அப்பாவும் நம்மள தேடி வரல. இருந்த ஒரு வீடு நம்மளுக்குன்னு இல்லாம போச்சு. இப்ப நம்ம எங்கம்மா போறது? மம்மி அழாதீங்க மம்மி, டாடி கிட்ட போய் பேசலாம். பணத்தை திரும்ப கொடுத்துட்டு இந்த வீட்டை வாங்குங்கன்னு சொல்லுவோம். அந்த மனுஷன் கையில பணத்தை வச்சிருக்காரா இல்லையான்னு தெரியலையே. என்ன மம்மி சொல்றீங்க? ஆமா பிரியங்கா, அவ கல்யாணத்தை கிராண்டா நடத்தினார்ல, அதுக்கு பணம் எங்க இருந்து வந்துச்சுன்னு இப்பதான் எனக்கு புரியுது. நம்ம வீட்டை வித்துதான் அவளுக்கு கல்யாணம் நடத்தியிருக்காரு. மம்மி, அவளுக்கு நிறைய வரதட்சணை கேட்டாங்க. அது கூட டாடி இந்த காசுல இருந்து தான் செஞ்சிருப்பாங்களோ? அதுக்கு தானே வீட்டையே வித்திருக்காவ. இப்பதான் அவிய பிளான் என்னன்னே புரிஞ்சிருக்கு பிரியங்கா. நம்மள இப்படி நடு தெருவுல நிறுத்திட்டாவல. இதுக்கு மேல அவரை சும்மா விடக்கூடாது. இப்ப என்ன பண்றது மம்மி? நம்ம வீடு நம்மளுக்கு இல்லையா? நான் பிறந்ததுல இருந்து இந்த வீட்டுல தான் இருந்திருக்கேன். இப்ப இந்த வீடு நம்மளுக்கு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப கஷ்டமா இருக்கு மம்மி. உனக்கு கஷ்டமா இருக்கு, ஆனா உங்க அப்பாவுக்கு கஷ்டமா இல்லையே? வீட்டை விட்டு நம்மள தெருவுல நிறுத்திட்டு எங்கேயோ போய் இருக்காவ. இதுக்கு மேல அவரை சும்மா விடக்கூடாது பிரியங்கா. வா, இப்பவே எங்க அண்ணன் வீட்டுக்கு போவோம். நடந்ததெல்லாம் அண்ணன் கிட்ட சொல்லுவோம். சொன்னா மட்டும் இந்த வீடு நமக்கு வந்துருமா மம்மி? அழாத பிரியங்கா, வா போவோம்.
மாமா மாமா.